சமீபத்தில் மத்திய அரசு புள்ளியியல் துறை ஒரு டேட்டா வெளியிட்டிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டோட ஜிடிபி இரட்டை இலக்கமா, அதாவது 11.19 வளர்ந்திருக்கிறது என்ற செய்தியை சொல்லியிருக்காங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அகில இந்திய ஆவரேஜே 0.5 தான். தமிழ்நாடு மட்டும் கிட்டத்தட்ட 11% இந்த குரோத் அடைஞ்சிருது. இரண்டாவது இடம் தெலுங்கானாவுக்கு, மூன்றாவது இடம் ஆந்திராவுக்கு. முக்கியமான இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் என்ற நாடு 25 கோடி பேரை கொண்ட நாட்டுக்கு இணையான ஜிடிபி குரோத்தை தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது என்பதை பார்க்கும்போது மிகப்பெரிய வியப்பா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த இரட்டை இலக்கம் கடைசியா எப்படா இருந்ததுன்னா 2010 போன திமுக ஆட்சி முடியும் வரை இரட்டை இலக்கமா இருந்த இந்த வளர்ச்சி மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய முயற்சியில இரட்டை இலக்கத்தை அடைந்திருக்குது. இது மென்மேலும் வளர வேண்டும், உங்களுடைய ஆதரவு அந்த கட்சிக்கு இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.